இங்கேயும் சொல்லியிருக்கு. நான் பேசிக்கிட்டு இருந்த காரியம்னா அங்கேயும் சொல்லியிருக்கு, இங்கேயும் சொல்லியிருக்கு. கிறிஸ்துவம் வேற இல்ல, Islam வேற இல்ல. நான் கிறிஸ்தவ முஸ்லீம், நீங்க இஸ்லாமிய கிறிஸ்தவர். என் தம்பி நல்ல முஸ்லீம் கிறிஸ்தவர். இதுதான் அதோட காரியம், வேற ஒண்ணும் இல்லை. நான் இன்னும் சொல்றேன் பாருங்க. பிரசங்கில பலியை குறித்து சொன்னார் ஐயா. பலியை குறித்து கொஞ்சம் அப்படி கொஞ்சம் வழி விலகினார். பலி என்று இந்த ஒன்னே அவர் ஏற்றுக்கொள்ளணும். வேறுபாடே இல்லை, வேறுபாடே இல்லை. நான் Quran இலிருந்து நிரூபிக்கிறேன், பைபிளிலிருந்து அதுக்கு ஆதாரம் தாரேன். பலியை குர்பானியை நீங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டால் நமக்குள் எந்த விதமான பிரிவினையும் இல்லை. அவன் கிறிஸ்தவன் சொல்ல தேவையும் இல்லை, முஸ்லீம் சொல்ல தேவையில்லை. நாங்களெல்லாம் Tamil கிறிஸ்தவ முஸ்லீம்களையும் சொல்லிக்கலாம். நம்மளை விட முக்கிய பெரிய கிறிஸ்தவனோ முஸ்லீமோ மேல்நாட்டில் இல்லை. அவன் நமக்கு படிக்க தர வேண்டியது, நாம கிட்ட இருந்து அவன் படிக்கணும். இங்கே நாம் இணையதை பார்த்து உலகம் முழுவதிலும் உள்ள 90 கோடி முஸ்லிம்களும் 172 கோடி கிறிஸ்தவர்களும் ஒன்றுபட்டு இணைந்தால் உலகம் நம்மளை என்ன செய்யும்? 515 கோடி ஜனங்கள் இருக்கிறார்கள் பூமியில் இன்றைய தினத்தில். 172 கோடி கிறிஸ்தவர்கள் இருக்கிறோம், 90 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறோம். நாம சராசரி பாதிக்கு மேல போயிட்டோம். எவன் நம்மளை அசைக்க முடியும்? எவன் நம்மளை அசைக்க முடியும்னு கேட்கிறேன். நாம் ஒன்றுபட்டால் இந்த பூமியில வேண்டாம், நித்தியத்துக்கு ஒன்றா சேர்ப்போம். நாம் முதலாவது உங்களுக்கு நாம் ஒன்றா இருந்தால் இறைவன் நம்மை நம்முடைய மோட்சராஜில் ஒன்றுபட அழைத்துக் கொள்வான்னு Quran சொல்லியிருக்கு. நமக்கு ஏன் இந்த தப்பு வருது? ஏன் ஒருத்தர் ஒருத்தர் ஏன் இணைஞ்சு போகக்கூடாது? இப்ப கிறிஸ்தவங்க போய் எங்க சைனா அடிக்க வருவாங்க. உண்மைக்கு அதனாலதான் அவர் போயிட்டாரு தெரியுமா? எனக்கு அதான் இருந்த டேப்பு கூட தூக்கி விட்டாரு. நான் பயந்துட்டு வேதனையோட வந்தேன். அந்த ஐயாவை கடவுளா கொண்டு வந்து காலையில் நான் சர்ச்சையில வந்து அவங்க விட்டாரு. அவங்க இன்னைக்கு அவங்க ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப 4 நாளைக்கு லீவ் போட்டுருக்காங்க. நான் வேண்டிக்கிட்டேன் அவங்கள்ட்ட. நான் வேண்டிக்கிட்டு முன்னவே அவரு நான் நிற்கிறேன் ஐயான்னாரு. கடவுள் எனக்கு அப்படியான ஒரு நண்பரை கொண்டு கொடுத்தாரு. இந்த சகோதரன் கிழவனா போட்டாரு. கண்ணாடி கூட ரெண்டா உடஞ்சு போச்சு. நீ காலையில் பாருங்க சொல்லு, கண்ணாடி படுத்திருந்தா ரெண்டா உடஞ்சு போச்சு. இப்ப அழகா புது மாப்பிள்ளை மாதிரி கண்ணாடி போட்டிருக்காரு. நான் அதை ஒட்ட வச்சுட்டு வாங்கினீங்கன்னா சரியா புதுசா செய்துட்டு வந்தாரு. வாசிக்கிற ஆள் இல்லையே. நான் காலையில் ஆள் தேடிக்கிட்டு இருந்தேன் பாருங்க. என் தம்பிகிட்ட கேட்டேன், புத்து சுட்ட அண்ணே நான் வர்றேன் அப்படின்னாரு. அவர் எப்போ எனக்கு கை கொடுக்கலாம், திட்டம் அடிச்சா கூட வாங்கிட்டு திருப்பி அங்கிட்ட ஓட்டிடுவார். அது எங்க பிறவி குணம். எங்க ஊர்ல உள்ள பட்டினாங்க அப்படிதான் இருக்கிறோம். ஊர்ல நான் வேறு, அவர் வேறு, அவர் குடும்பம் வேறு, என் குடும்பம் வேறு. நான் என்ன தோல்கிற காக்கா தான் கூட, நாங்க வேற இல்லை. நான் திட்டினாலும் அடிச்சாலும் அது என் பிள்ளை, என் தம்பி, அது எங்களுக்குள்ள உரிமை. நீங்க யாரும் யாரும் கேட்கக்கூடாது.
அது என்னோட உரிமை. அன்போடு கூட தான் நான் சொல்றேன். அதாவது அவர் ஆண்டவன் அடைங்க எனக்கு ஒரு அளவு வரந்த அதான் சொன்னேன். இப்ப சொன்னாரு, அதாவது 2 296 படிங்க, 2ஆம் அதிகாரம் 196 வசனம் Quran.
இல்லையா?
இங்கே
You are not going on.
ஒரு காரியத்தை அவரு நம்மளோட ஒட்டி போன்னு சொல்றேன்.
என்ன சொல்லலாம்?
Quran 296, Quran 296. எனக்கு இந்த Quran ஐ படிக்க படிக்க ரொம்ப ஆசை பார்த்துருங்க. Quran ஐ படிக்க படிக்க எனக்கு ஆசை. புதுசு புதுசா புதுசு புதுசா வார்த்தை வருது. உங்க இமாம்கள் சொல்லி கொடுக்காத, உங்க காலேஜ் அரபி காலேஜ் சொல்லி கொடுக்காத காரியம் எனக்கு மனதில் வருது.
ரெண்டு ரெண்டு.
296 196. என்ன முஸ்லீம் ஆகிட்டான்னு கேட்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
அல்லாஹ்வுக்காக
அல்லாவுக்காக
ஆரம்பம் செய்த ஹஜ்ஜையும் உம்ராவை நீங்கள் பூரணமாக்குங்கள். ஆனால் மக்கா செல்ல முடியாதவாறு நீங்கள் தடுக்கப்பட்டு ஹஜ்ஜை பூரணமாக்க முடியாவிட்டால் ஹஜ்ஜு என்னும் ஆடு மாடு ஒட்டகம் ஆகியவைகள்
ஹத்யு என்ற ஒரு பரிசுத்தமான ஜீவ ஜந்தை
உங்களுக்கு சாத்தியமானவை பரிகாரமாகும்.
பரிகாரமாக குர்பானி கொடுக்க சொல்லி வாசிங்களேன். சரி, உங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
சார்
குர்பானி கொடுக்க சொல்லி அங்க சொல்லப்பட்டது 37 107 37 அதிகாரம் உங்களுக்கு வாசிக்க முடியாது, அவங்களுக்கு மனப்பாடமா தெரியும். அங்க ஹாபிஸ் ஒரு குரூப் இருக்கிறாங்க. கீழே இருந்து மேல, மேல இருந்து கீழே ஏழுங்க சொன்னா கூட பக்கவாட்டில் சொன்னா கூட அடி அடின்னு அடிப்பாங்க. ஆனா அர்த்தம் தான் தெரியாது அவங்களுக்கு. அர்த்தம் தெரியாம மடமடன்னு சொல்லுவாங்க. ஒரு வசனத்துக்கு கூட அர்த்தம் நான் கேட்டிருக்கேன், தம்பி இதுக்கு அர்த்தம் என்ன? இந்த கூட ஒரு தம்பியை கேட்டேன், ஒன்னாவது என்ன தம்பி என்ன தம்பி சொல்லிங்கன்னு கேட்டேன்.
37
அதுக்கு எங்க கேட்கணும் தம்பி அப்படின்னாரு.
சார் 37.
37 107. நான் இப்ப உங்களை குறிப்பிட்ட ஒரு ஆளை கூட்டி வச்சு கேட்டேன்னா உங்களுக்கு தெரியாது. நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. Quran வசனம் கூட தெரியாது.
ஆகவே அவருக்கு பதிலாக ஓர் ஆட்டுக்கிடாவை பலியிடச் செய்து அவர்
அவருக்கு பதிலாக, யாருக்கு பதிலாக? ஆபிரகாமுடைய மகனுக்கு பதிலாக. நீங்க எந்த மகனையும் வச்சுக்கிறீங்க, எனக்கு அப்படி கவலை இல்லை. மகன் ஆபிரகாமுடைய விந்துக்கு பிறந்த பிள்ளை, அது எந்த பேர்ல என்ன எனக்கு என்ன இருக்கு, அப்படி கவலை இல்லை. எந்த பிள்ளைய வச்சுக்கிடுங்க, நான் அதை உங்களோட ஒன்று படுறேன்.
ஆட்டுக்கிடாவை பலியிடச் செய்து
அவருடைய பிள்ளைக்கு பதிலாக, நேசகுமாரனுக்கு பதிலாக
மகத்தான தியாகத்தின் மூலம் அவரை விடுவித்தோம்.
மகத்தான் தியாகத்தின் மூலம் அவர்களை ஒரு ஆட்டுக்கிடாயை பலிட்டு மீட்டாங்க. இதை குறித்து தம்பி கொஞ்சம் வித்தியாசமா சொன்னார். என்னமோ குர்பானி அங்கங்க பங்கு கொடுக்குறேன்னு சொல்லி வேதம் இருக்கு. ஒரு சந்தேகம் வந்தால் 10:94 படி சத்திய வேதத்தை எட்டி பார்க்கணும். அது வேறு இது வேற இல்ல. அதில் ஒரு விளக்கம் இல்லை என்றால் இதை தான் பார்க்கணும். பார்ப்போம் அதை. ஆதியாகமம் 22 12 13, 22 12 13.
ஆதியாகமம் சைடு
22ஆம் அதிகாரம்.
22.
நான் படிச்சா என்னமோ தப்பே படிக்கான்னு நினைச்சிருவாங்க.
ஆதியாகமம் 22. அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் ஏக சுதந்திரன் என்று பாராமல்
அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக அவனை ஒப்புக் கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயப்படுகிற இப்பொழுது அறிந்திருக்கிறேன்.
எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். ஆபிரகாம் தன் கண்கள் ஏறெடுத்து பார்க்கும் பொழுது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகளை சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது புன்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்ட ஒரு ஆட்டுக்குட்டியை கண்டான்.
அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகனம் பண்ணினான்.
ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அது தன் குமாரனுக்கு பதிலாக பலியிட்டான். இதுல கொஞ்சம் தம்பி தப்பிதான் போனாங்க. இப்ப பைபிள் அடுத்த வசனம் சொல்றேன் பாருங்க. 22:6, 22வது அதிகாரம் 6ஆம் வசனம்.
ஆபிரகாம் தகன பலிக்கு
ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்குவில் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான்.
கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டான்.
Quran இல் சொல்லப்படவில்லை. நெருப்பையும் கட்டையும் எடுத்துக்கொண்டான். நெருப்பையும் கட்டையும் எதுக்காக எடுக்கிறோம்? நெருப்பையும் கட்டையும் எதுக்கு எடுக்கிறோம்? நெருப்பை மூட்டுறதுக்கு தான் கட்டையும் நெருப்பு எடுக்கிறோம். விறகையும் எடுத்துக்கிட்டு கத்தியும் எடுத்துக்கிட்டு போறான், கத்தியும் எடுத்து இருக்கிறான். அப்ப என்ன செய்தான் சொல்லி அர்த்தம்? வெட்டுனான். ஆட்டுக்குட்டியை கட்டாயம் வெட்டுனான். இந்த பிள்ளைய வச்சு எரிக்க வேண்டிய இடத்துல தகனம் பண்ணினா முற்றும் கொஞ்சம் கூட நகத்தை கூட இல்லை, இந்த மயிர் கூட இல்லை, அத்தனையும் இந்த மயிரில் இருந்து காலில் இருக்க நகை வரையிலும் கம்ப்ளீட்டா சர்வாங்க பலி நெருப்பிலிட்டு கொளுத்தினான். அதை பலியிட்டான். கொளுத்தினா சும்மா சாதாரண சொல்றேன், பெரிய ஒரு காரியம், பெரிய ஒரு காரியம், இது பெரிய ஆத்மீக சத்தியம். முற்றிலும் அப்படியே நெருப்பிட்டான், பலியிட்டான். பலியிட்ட இடத்துல நெருப்பு கொண்டு வச்சு விறகுல வச்சு அடுக்கி விறகு மேல கிடச்சி தீய கொளுத்தினான். வெட்டி அதில் வச்சு கொளுத்தினான். ஆட்டை பரிகாரமா செய்யப்பட்ட ஆட்டை. அப்படின்னா என்ன செய்யப்பட்டிருக்குது? நீங்க இப்ப ஏமாத்துறீங்க கடவுளை. குர்பானி சொல்லி அடுத்த வீட்டுக்காரன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அது விருந்து பலி. விருந்து பலி அப்படி ஒரு பலி இருக்கு. மொத்தத்தில் பலியில 12 பலி இருக்கு. சந்தேகமான கிழங்க இன்னொரு கூட்டத்தில் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி தர்றேன். பலிகள் 12 விதமான பலிகள் உண்டு. அதுல பிரதான பலி சர்வாங்க தகன பலி.
இயேசுவானவரை கம்ப்ளீட்டா அப்படியே சர்வாங்கமாக சிலுவையில் அறையப்பட்டார். நீங்க ஏத்துக்கிட்டாலும் சரி இல்லைன்னு சொன்னாலும் சரி, அது பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏத்துக்கிட்டாதான் நான் உங்களோட தான் இருக்க போறேன். அது ஒரு நாள் உங்களுக்கு வர அந்த அக்னி, தேவனுடைய இந்த அவுலியாங்கிற அந்த அக்னி, ஆவுலியாக்களுக்குள் புகுகிற அந்த அக்னி உங்களுக்குள் புகும். அன்று இதை நீங்கள் எந்த பலியை ஏற்றுக்கொள்வீர்கள். ஆபிரகாம் என்னத்தையோ ஒண்ணு வெட்டி அங்கங்க பண்டம் பரிமாற்று பண்ணல, சிநேகிதர்களுக்கு நண்பர்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கல. நீங்க அப்படி நம்புனா உங்க இமாம்கள் உங்களுக்கு பொய்யை சொல்லி தந்திருக்கிறார்கள். நான் இப்ப காட்டின வேதத்தை நம்பனு 10:94 சொல்லியிருக்கு. இதில் சந்தேகம் வந்தால் எதுல Quran ல இதுல சந்தேகம் வந்தால் Quran 10:94 என்ன சொல்லுது? ஒரு வாசி ஞாபகப்படுத்துறீங்க ஐயா. Quran 10:94 என்ன சொல்லுது?